வந்தது வந்தது நீர்தானே நற்செய்தி அறிவிக்கவே, பீட்டர் குருமடத்திலிருந்து விரியூர்க்கு வந்தீரே. வந்தது வந்தது நீர்தானே நற்செய்தி அறிவிக்கவே, பீட்டர் குருமடத்திலிருந்து விரியூர்க்கு வந்தீரே. டீகனாக நீங்கள் பயிற்சி பெற்று விரியூர்க்கு வந்தீரே. உங்களின் கனவுகள் மேம்பட உழைத்தீரே. ஜான் பிரிட்டோ சகோதரரே, அருட்தந்தையாகவே உங்களுக்காக ஜெபித்திடுவோம். வந்தது வந்தது நீர்தானே நற்செய்தி அறிவிக்கவே, பீட்டர் குருமடத்திலிருந்து விரியூர்க்கு வந்தீரே. பங்கு தந்தை ஆசீருடன் பயிற்சி பெற வந்தீர்களோ, பயிற்சி பெற்று நீங்கள் அருட்தந்தையராகணுமே. நீங்கள் என்றும் நலமுடன் வாழ விரியூர் மக்கள் கூடி ஜெபிக்க நூறு வருஷம் நீங்கள் என்றும் வாழணுமே. நீங்கள் என்றும் வாழ்ந்திடவே உமக்காக நாங்கள் வேண்டிடுவோம். நீங்கள் என்றும் வாழ்ந்திடவே உமக்காக நாங்கள் வேண்டிடுவோம். நன்றி நன்றி திருத்தொண்டரே, உமக்கு எங்கள் நன்றி.